கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் ஒரு விலையேறப்பெற்ற சத்தியத்தை நாம் தியானிப்போம். தெசலோனிக்கேயருக்கு எழுதின முதலாம் நிருபம் ஒன்றாவது வசனம் மூணாவது வசனம், ஒன்றாவது அதிகாரம் மூணாவது வசனம்.
நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று நாங்கள் அறிந்து எங்கள் ஜெபங்களில் இடைவிடாமல் உங்களை குறித்து விண்ணப்பம் பண்ணி உங்க எல்லா உங்கள் எல்லாருக்காகவும் எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்தரிக்கிறோம்.
ம் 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 ம். அப்போ நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று நாங்கள் அறிந்து. இங்கிலீஷ் பைபிள் படிக்கிறியா? தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்ன போட்டுருக்காரு? நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று நாங்கள் அறிந்து. யோவான், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை அப்போ அவரே வந்து தெரிந்து கொள்றார்.
தெரிந்து கொண்டேன்.
எப்படி தெரிந்து கொள்றாருன்னா சும்மா தெரிந்து கொள்ள, கிரயத்தை கொடுக்கணும். புரியுதா? ஒரு கிரயத்தை கொடுத்து ஒரு பரிகாரத்தை பண்ணி பிசாசின் தலையெல்லாம் நசுக்கி அந்த இருளின் ராஜ்யத்திலிருந்து விடுதலையாக்கி அப்புறமா தான் தெரிந்து கொள்வார். இவ்வளோ வேலைக்கு தெரிந்து கொள்றாருனாக்கா ஏற்கனவே நீ உன்னை பிசாசு தெரிந்து கொண்டான், ஆதாம் ஏவாள் வழியாக தெரிந்து கொண்டான் பார் பிசாசு. எப்படி தெரிந்து கொண்டான்? சும்மா தெரிந்து கொள்ள. அவன் ஒரு கனியை கொடுத்து அவன் வார்த்தைக்கு கீழ்ப்படிய வச்சு அவன் தேவன் விளக்குற அந்த கனியை சாப்பிட்டதுமே பிசாசு தெரிந்து கொண்டு பிசாசுக்குள்ளே பிறந்துட்ட. இப்போ இயேசு சொல்கிறாரு, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன்னாரு. எப்படி தெரிந்து கொண்டாரு? அந்த பிசாசு இருளின் ராஜ்யத்திலிருந்து என்ன பண்ணுறாரு? விடுதலையாக்கி ஒளியின் ராஜ்யம், பரலு வெளிச்சத்தின் ராஜ்யத்துக்கு கொண்டு வரணுன்னாக்கா ஒரு கிரயத்தை செலுத்தணும். ஒரு ஜீவனை கொடுத்தாதான், அவருடைய ஜீவனை கொடுத்து தான் உன்னை தெரிந்து கொள்ள முடியும். புரியுதா? அப்போ அவ்வளோ வேலை இருக்குது தெரிந்து கொள்றதுக்கு, சும்மா இல்லை. இயேசு ரத்தம் சிந்தணும் உனக்காக, உன் பாவத்துக்காக, உன் சாபத்துக்காக, உன் மரணத்துக்காக, உன் பாதாளத்துக்காக இயேசு தன் ஜீவனை கொடுத்து தான் உன் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கணும் உனக்கு. உன் பாவம் தேவனையும் உலகத்தையும் பாதிக்குது. பாதித்தவனுக்கு பரிகாரம் ஜீவ சரு ஜீவரத்தம். உன் பேர் உன் பாவம் தேவனையும் ஆதாம் வந்து முழு உன்னிமித்தம் பூமி சபிக்கப்பட்டுக்குது.
அப்போது சாபத்துக்கு, பாவத்துக்கு, மரணத்துக்கு, பாதாளத்துக்கு ஒரு கிரயத்தை செலுத்தணுமா? அது இயேசு ஜீவனையே கொடுக்கணும். ஜீவ ரத்தம், ஜீவ சரீரமே கொடுக்கணுமா? அந்த இயேசுக்குள்ள இயேசு சாமன்ற வாக்குத்தத்தெல்லாம் கொடுக்கணுமா? உன் பேர் சொல்லி பிதா குமார் பரிசுத்தாவி கொடுக்கணுமா? ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்து தான் உன்னை தெரிந்து கொண்டாராம். எவ்வளோ பெரிய வேலை பாரு.
Mm.
அப்போது ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் மூணாவது வசனத்தில், நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று நாங்கள் அறிந்து எங்கள் ஜெபங்களில் இடைவிடாமல் உங்களை குறித்து விண்ணப்பம் பண்ணி உங்கள் எல்லாருக்காகவும் எப்பொழுதும் தேவனை சோத்தரிக்கிறோம். இங்கிலீஷில் படி. First Thessalonians first chapter third verse.
We remember before our God and Father your, your work produced by faith, your labor prompted by love, and your endurance inspired in and your endurance inspired by hope in our Lord Jesus Christ.
ம் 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 மூணு நாள். First verse, first chapter third three two three four தானே வாசித்தேன். அப்போ தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்ன படிக்குது? இரண்டு ரிமெம்பரா சொல்லு அந்த வேட.
Mm.
I remember
We remember
you.
mm,
அப்போது ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொள்றாரு. அப்போது நீ என்ன பண்ணலாம்?
we remember before our God.
அதாம்மா, ரிமெம்பர் பண்ணுறாரு, நம்மளை தெரிந்து கொள்றாரு.
Mm, mm,
அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம போய் யாரை தெரிஞ்சு கொள்ளணும்? நம்ம ஒரு நாலு பேர் தெரிஞ்சுக்கூடாதா? எப்படி தெரிஞ்சு கொள்வோம்? ஒரு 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 ஆளை போய் நீ தெரிஞ்சு கொள்ளணும் ஆண்டவருக்காக. அதுக்கு நீ என்ன பண்ணணும்? இயேசு என்ன செய்தாரோ அதுதான் செய்யணும். இயேசு எப்படி என்ன செய்தார்? ஜீவனை கொடுத்து தான் நம்மளை தெரிந்து கொண்டார். இப்போ அந்த ஜீவன் நம்ம கிட்ட இருக்குது, அதை வச்சு சும்மா இருக்கலாமா? நீ போய் நாலு பேர் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? உன்னை வச்சு ஜனங்களை தெரிஞ்சுக்கணும். ஜீவனை கொடுத்து இயேசு வச்சு தான் ஜனங்களை தெரிஞ்சுக்கணும். அதுதான் ஆத்துமாதாயம். புரியுதா? இயேசுவின் ஐஸ்வர்யத்தை கொடுத்து தரித்திரத்தில் இருக்கிறவங்களை ஐஸ்வர்யவான்களாக மாற்றணும். அவர் தழும்புகளை கொடுத்து வியாதிப்பட்டவங்களை சுகமுள்ளவர்களாக மாற்றணும். அவருடைய இயேசு கிறிஸ்து ஆசீர்வாதத்தை கொடுத்து சாபத்தில் ஆசீர்வாதத்தை கொண்டு வரணும். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுதலை கொடுத்து மரணத்திலிருந்து ஜனங்களை விடுதலை ஆக்கணும். இயேசு கிறிஸ்துவின் பரலோகத்தை கொடுத்து பாதாளத்துக்கிற ஜனங்களை பரலோகத்துக்கு தெரிந்து கொள்ளணும். அல்லேலூயா.
Hallelujah.
அதனால தான் என்னுடைய செய்தி சோயே ஜீவன் வேதாகம சத்தியம்.
யூடியூப்பில் போனீங்கன்னாக்கா வீடியோ பார்க்கலாம். ஏஎல்சி வெள்ளூர் அப்படின்னு போனீங்கன்னா யூடியூப் சேனலில் ஏராளம் செய்தி, நூற்றுக்கு நூறு ஜீவ மார்க்கம். நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனே. அப்போது நீ போய் உங்கள் பிள்ளைங்களை தெரிஞ்சு கொள்ளணும், உங்கள் குடும்பத்தாரை, உங்கள் இடத்தாரை, ஜனங்களை தெரியும். நீ உலகத்துக்கே ஒளி. அப்போது ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் மூணாவது வசனம், நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று நாங்கள் அறிந்து. அப்போ நீ தெரிந்து கொள்ளப்பட்டியா? இங்க பாரு, பிறப்பின் வழியா பிசாசுக்காக பிசாசு ஒன்று தெரிஞ்சுக்கிட்டான். எங்க? ஏதேன் தோட்டத்தில். எப்படி தெரிஞ்சான்? சும்மா தெரிஞ்சிக்கல, ஒரு கனியை கொடுக்குறான். தேவன் வேண்டாம் என்று சொல்றதான் செய்ய சொல்கிறான். நன்மை தீமை கனியை சொல்லிட்டு பாவத்துக்கும் மரணத்துக்கும் தெரிந்து கொள்ளப்பட்டு பாவத்தில் கர்ப்பம் தெரிந்து உலகத்துக்கு வந்துட்டேன். இப்போ தேவன் தெரிந்து கொள்ளணும்னாக்கா ஜீவ விருட்சத்துக்கு கனி கொடுக்கணும். பிதாவாகிய தேவன் இயேசுவை தந்துள்ள இவ்வளவாய் உலகத்தில், ஆமாம் உலகத்தில் தாங்கிற சோழவரம் கிராமத்தில் உன் மேலே என்ன கொண்டாராம்?
Um,
இயேசுவை தந்து அன்பு கொண்டார். இயேசுனா நானே வழி சத்தியமா ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை குத்து உன் பேர் சொல்லி பிதாவாகி தேவனுக்கு கொடுக்குறார்.
John.
ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்து தான் உன்னை பிசாசு ராஜ விடியலாகி தெரிந்து கொண்டார். இப்போ தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் கிறிஸ்துக்குள்ளே தான் இருக்கணும். அந்த கிறிஸ்துவை தேவனுக்கு தனக்கு ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு கொடுக்கணும். அப்போது நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று நாங்கள் அறிந்து எங்கள் ஜெபங்களில் இடைவிடாமல் உங்களை குறித்து விண்ணப்பம் பண்ணி, இங்க பாரு, இடைவிடாமல் விண்ணப்பம் பண்ணணும். விண்ணப்பம் பண்ணி உங்கள் எல்லாருக்காகவும் எப்பொழுதும் தேவனை சோத்தரிக்கிறோம். அப்போ இடைவிடாமல் என்ன பண்ணணும்? விண்ணப்பம், ஜெபம், துதி, தோத்திரம் கிறிஸ்துக்குள்ளேயே இருக்கணும். அந்த கிறிஸ்து சரீரம், கிறிஸ்து ரத்தத்துக்கு வேலை போட முடியாது. அது தேவ நீதித்து ஒழித்தது. இயேசு கிறிஸ்துக்குள் ஆமன்ற வாக்கு தத்துவம். அதை பிதா குமார் பரிசுத்தாவிக்கு செலுத்தணும். ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு செலுத்திக்கிட்டே இருக்கணும் இடைவிடாமல். பிசாசால் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா நன்மை தீமை கனியை தேவன் தனக்கு உலகத்துக்கு வாழ்நாளில் இடைவிடாமல் செலுத்துவாங்க. அவங்க பாவத்தில், சாபத்தில், மரணத்தில், பிசாசின் வல்ல வெளியாகப்பட்டிருப்பாங்க. திருடுறது, கொல்றது ஐக்கியமாகவே இருக்கும். திருடன் திருடமும் கொல்லவும் அழிக்கும் வருகிறானே என்று வேறொன்றுக்கு வரான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாகி அது பரிபூர்ணப்படும் வந்தேன்றார். அப்போது நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று நாங்கள் அறிந்து, ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் மூணாவது வசனம் இங்கிலீஷில் படி, அந்த மூணாவது வசனத்தை பட்டா ஃபஸ்ட்டு வசனத்தை சொல்லிப்படி.
First, First Thessalonians, first chapter, third verse.
ம் ம்
We remember before our God and Father your work produced by faith, your labor prompted by love, and your endurance inspired by hope in our Lord Jesus Christ.
ம் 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 மூணு நாலு ஃபஸ்ட்டியா?
மூணு.
For we know, brothers and sisters, loved by God, that He has chosen you.
ம் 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 சோசன்னா தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள்.
Mm, mm,
அது என்ன? சோசன், சோசன் பீப்புள். அப்போது பிசாசால் சோசன் பண்ண, பிசாஸ் சோசன் பண்ணிட்டான் எல்லாரையும்.
uh,
ரோமர் மூணு இருபது, எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமைட்டுட்டாங்களாம்.
mm,
அதில் ஆப்பிரிக்காக்காரன், ஐரோப்பாக்காரன், அமெரிக்காக்காரன், அரசியல் தலைவர், படிச்சவர், படிக்காதவர், சயின்டிஸ்ட்டு, டாக்டரு, என்ஜினியரு, விவசாயி, காட்டுவாசி, நாட்டுவாசி, கிராமத்தான், டவுன்காரன், எல்லாரும் இருப்பாங்க. அப்போ ஏதோ எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி, அது வந்து பிசாசால் தெரிந்து கொள்ளப்பட்டது. ஏற்கனவே பிசாசால் தெரிந்து கொள்ளப்பட்டு என் தாய் என்னை பாவத்தில், அப்போது பாவத்தில் கருத்தரித்து துர்க்குணத்தில் உருவான உடனே அவர் சோசன் பட்டனாக்க ஜீவனை கொடுக்கணும். மீட்கும் பொருள் அந்த ஜீவ ரத்தத்தை உன் பேர் சொல்லி தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து தான் இந்த பிசாசின் ராஜ்யத்திலிருந்து அவருடைய ராஜ்யத்துக்குன்னு தெரிந்து கொண்டார். புரியுதா? இப்போ யோவானு யோவான் பதினாலாம் அதிகாரத்தில் அவர் சொல்றார் பாரு, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன்றார். தெரிந்து கொண்டு என்ன பண்றாரு? நம்ம போய் நாலு பேர் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் உலகத்துக்கே ஒளி, பூமிக்கே நீங்கள் உலகம் எங்கும் போய் சகல ஜாதிக்கும் சுவிசேஷ பிரசங்கம் பண்ணி தெரிந்து கொள்ளுன்றாரு. அதே மாதிரி இயேசு எப்படி ஜீவ சருஜ தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்த பிசாசு ராஜ ஜனங்களை தெரிந்து கொண்டாரோ, அந்த மாதிரி மீட்கும் பொருள் இயேசு ரத்த தேவன் தனக்கு சகல பாவம் ஜனங்களை நீ தெரிந்து கொள்ளலாம். அவன் தான் ஊழிக்காரன், அவன் தான் விசுவாசி. ஆ யோவான் பதினாலாம் அதிகாரம் பதினாலாம் அதிகாரத்தில் பதி பதினாறாவது வசனம் தமிழ் படி. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே.
John sixteenth chapter, mm,
ம் ம் sixteen fifteen
fifteenth chapter, mm, sixteenth verse.
ம் sixteen words. ம் நீங்கள் என்னை தெரிந்து கொள்ள ஒருவர் படி.
You, you did not choose me, but I chose you.
ம் ம் போதும்.
Mm,
You did not choose me. நம்ம வந்து இயேசு தெரிஞ்சுக்கலையா, பட் I அவர் தான் தெரிஞ்சு கொண்டாராம்.
chose you.
எப்படி தெரிஞ்சு கொண்டாரு?
Uh, mm.
இயேசு சரீரத்தில் இருக்கிறாரா?
உன்னை யார் தெரிஞ்சது? மதுரை பட்டணத்தில் இருக்கிற நீ, அங்கே தான் இந்த உங்கள் ஊர் வந்து மதுரை. ஒரு ஊழியக்காரன் மூலமாக நீ தெரிஞ்சு கொண்ட, ஒரு ஊழியக்காரன் வந்து தெரிஞ்சு கொண்டான் பாருங்க. இயேசு சரீரத்தில் வந்து உன்னை தொட்ட உன்னை தெரிஞ்சு வந்தார். பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்ட ஒரு ஊழியக்காரன் வந்து இயேசு பற்றி உனக்கு சொன்னார். சொன்னாரா இல்லையம்மா?
Mm,
ஏ சிஸ்டரா பிரதரா அவனுக்கு ஒன்று அவருக்கு சுவிசேஷம் உனக்கு சொன்னது யார் ஒரு சிஸ்டர்னு சொன்னியம்மா.
mm, sister.
ஒரு சிஸ்டர் வந்து என்ன பண்ணுறாங்க, இயேசு பற்றி சொல்கிறாங்க.
Mm, mm,
இயேசு ராஜா உன் பாவத்துக்காக மரிச்சிருக்கிறாரு, உனக்காக ஜீவனை கொடுத்துக்கிறாரு, உன் பாவங்கள் போகப்பட அது இயேசு ஏற்றுக்கொள்ளணும் போது அந்த இயேசு ரத்தத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து நீ மீட்கப்பட்ட.
mm,
இப்போ எப்படி வாழணுன்னு வாழ்நாளெல்லாம் இயேசுக்காக தான் வாழணும். அதுக்கு முன்னே என்ன பண்ண, அம்மா வயிற்றுல பிறக்கும்போது பிசாசால் பாவம் செய்து தேவ மகிமேற்று எல்லோரும் பாவம் தேவ மகிமேற்று இருந்த பாவம் செய்து பிசாசால் பிசாசு வேலை பார்த்துருந்தேன். நன்மை தீமை காரியத்தை தேவனுக்கும் முழு உலகத்தை காட்டிகிட்டே இருந்தே இல்லையா?
mm,
ஆதாம் கூட பிறந்தவன் அவன் பிசாசால் தெரிந்து கொள்ளப்படும் பிசாசு தான் காட்டுவான்.
mm,
பா பாவத்தையும் மாநிலத்தை தேவனுக்கும் காட்டுவான், உலகத்துக்கும் காட்டுவான்.
mm,
உன்னை பிசாசு ராஜ்யத்திலே இருப்பான். இப்போ இயேசு ஏற்றுக்கொண்ட பிறகு ஜீவ விருட்சத்துக்கு நீ அதில் தேவ நீதிட்டு ஒழித்ததில் அதை தேவன் தனக்கு ஆதாம்லேருந்து முழு உலகத்துக்கு வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்தினா, நானே திராட்சை செடி நீ கொடி, ஒருவன் இரு வார்த்தை மிகுந்த கனி கொடுப்பான்.
mm, mm.
ஆசீர்வாத கனி, ஐஸ்வர்ய கனி, சமாதான கனி, சந்தோஷ கனி எல்லாம் கொடுப்பான். சரி, தான் பாயிண்ட் நமக்கு. அப்போது படி அந்த வசனத்தை ஜான் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் ஃபுல்லாக படி.
John fifteen chapter.
ம் சிக்ஸ்டீன் வேர்ஸ். ம்
No, I no longer call you.
ம் ஃபுல்லாக படிப்பா, முதல்ல படிமா. பதினாறாவது வசனம்,
John fifteen chapter.
Sixteen verse.
You,
ம்
you did not choose me, but I chose you and appointed you so that you might go and bear fruit, fruit that will last, and so that whatever you ask in my name, the Father will give you.
ம் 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 ம்
This is my command, love each other.
சரி, அப்போது கிறிஸ்துக்குள்ளே வந்துட்டோம். இப்போ ஒன்று தெசலோனிக்கேயரில் ஒன்றாம் அதிகாரம் மூணாவது வசனத்தில் நீ நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று நாங்கள் அறிந்து உங்களுக்காக எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்தரிக்கிறோம் என்றார்.
ம் நீ ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் மூணாவது வசனம். நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று நாங்கள் அறிந்து எங்கள் ஜெபங்களில் இடைவிடாமல் உங்களை குறித்து விண்ணப்பம் பண்ணி உங்கள் எல்லாருக்காகவும் எப்பொழுதும் தேவனை சோத்தரிக்கிறோம். தோத்திரம், துதி, ஆராதனை. தாவீது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டான். கர்த்தரை எக்காலத்திலும் சோத்திரம், அவர் துதி எப்போதும் தோத்திரிச்சான் இல்லாம தேவனை. அந்த தோத்திர பொருள், துதி பொருள், ஆராதனை பொருள், ஜெப பொருள் இயேசு தான். இயேசு கிறிஸ்து நாமன்ற வாக்கு தத்தத்தை தேவனுக்கும் உலகத்துக்கும் கொடுக்க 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 தாவீது வர வர விருத்தி அடைஞ்சிட்டே போகிறான். கர்த்தரை நான் எக்காலத்தில் சோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் வாய். தாவீது யாரு? அவன் என்ன சொல்றான்? சங்கீதம் ஐம்பத்தொன்னுல, என் தாய் என்னை பாவத்தில் நான் துர் தாவீது தான் சொல்கிறான். அந்த தாவீது ஆட்டுக்குட்டி ரத்தத்தின் மூலம் நீதிமானாக்கப்பட்டு கர்த்தரை எக்காலத்திலும் தோத்தரிக்கிறான். அப்போ பிறக்கும்போது எல்லாரும் பிசாசால் சூஷன் பிசாசால் தெரிந்து கொள்ளப்பட்டு இடையில இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு தேவனால் தெரிந்து கொள்ளப்படணும். இயேசுவே எனக்கு வேணான்னு சொல்லிட்டா அவனை ஒன்றும் செய்ய முடியாது. ஆதாமுக்குள் பிறந்து பாவத்தின் சம்பளம் மரணத்தையும் தேவனுக்கு உலகத்தை காட்டிகிட்டே இருப்பான். முடிவு பாதாளம். அப்போ நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று நாங்கள் அறிந்து, அப்போ தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்ன பண்ணுமா? எங்கள் ஜெபங்களில் இடைவிடாமல் உங்களை குறித்து விண்ணப்பம் பண்ணணும். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்ன பண்ணா? இடைவிடாமல் விண்ணப்பம் பண்ணால் கிறிஸ்துக்குள்ளே இருக்கணும். தேவன் தனக்குள்ளே அதுதான் விண்ணப்பம். இந்த ஜெபம் பண்ண வேண்டிய பரமண்டலத்திற்கு பிதாவே, உம்முடைய நாமம் உம்முடைய ராஜ்யம் உம்முடைய சித்தம் செய்யப்படும் மகிழ்வுடன் நாங்களும் எங்களுக்கு கடன்பட்ட எவனுக்கும் மன்னிக்கிறோமே. அப்போ மக்களுக்கும் உம்முடைய நாமம் உம்முடைய நாமம் எங்களை எந்த சோதனைக்கு உட்படுத்த பண்ணாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்வார் தான். அப்போ தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்ன பண்ணணும்னா, எங்கள் ஜெபங்கள் இடைவிடாமல் உங்களை குறித்து விண்ணப்பம் பண்ணி உங்கள் எல்லாருக்காகவும் எப்பொழுதும் தேவனை தோத்தரிக்கிறோம். அப்போ தோத்திரம், துதி, ஆராதனை ஜெபத்துக்குள்ளே இருக்கணும், கிறிஸ்துக்குள்ளே இருக்கணும். நானே திராட்சை செடி, நீ கொடி, ஒருவன் இன்னும் வார்த்தை நிறைவேற்றணும். இயேசு ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் எடுத்து திருவிருந்தில் பங்கிட்டு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் மாம்ச சிந்தையில் போகக்கூடாது, நன்மை தீமை வாழ்க்கை வாழக்கூடாது. அசுத்தாவி தான் கிரியை செய்யும். ஆனால் கிறிஸ்துக்குள்ளே இருக்கணும். ஜெபலமா கிறிஸ்துக்குள்ளே இருக்கணும். நீ போய் நாலு பேர் தெரிஞ்சுக்கோ, ஏதோ ஒன்று தெரிஞ்சுக்கொள்றான் மனுஷன். ஆதாமுக்குள்ள பிறந்த பாவத்தையும் மரணத்தையும் தேவன் தனக்கு கொடுத்து பிசாசுக்காக ஆள் பிடிப்பான். பிசாசுக்காக ஆதாயப்படுத்துது. நன்மை தீமையை தேவனுக்கு தனக்கு கொடுத்துனா பிசாசு ராஜ்யத்துக்குள்ள ஜனங்களை கொண்டு போயிடுவேன். கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு பிசாசு ராஜ்யத்து ஜனங்களை விடுதலை ஆகிடுவேன். நீ உலகத்துக்கே ஒளி, நீ பூமிக்கே உப்பு. இயேசு எங்கும் சுற்றி திரிந்தார். எங்கே போனாலும் ஆதாம் குழு மத்தேயு மார்க் லூக்கா யோவான் இல்லை. திமிர்வாதக்காரர், லேகியோன் பிசாசு, பெரும்பாலும் உள்ள ஸ்திரீ கூட சவிட மூட லேகியோன் பிசாசு பிடிச்சவன் எல்லாரும் தெரிந்து கொண்டாரா இல்லையா? அவனே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்குறார். அவனே வழியும் சத்தியம் ஜீவனமாக இருக்கு. அந்த மீட்கும் பொருள் ஜீவ சர ஜீவ அந்த ஜீவனை தேவ நீதி உயிர்த்தெழுதல். இயேசு கிறிஸ்து லாமன்ற வாக்கு தத்துவமே இருக்குது. அந்த தேவன் ஆதாம் வந்து முழு பிசாசால் விடுதலையாக்கிறார். பிசாசின் வல்லமையில் அகப்பட்டு யாவரையும் குணமாக்குறாய் சுற்றி திரிந்தார். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறொன்று கூறான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணம். அப்போ குடும்பத்தில், பட்டணத்தில், தேசத்தில் எல்லா ஆதாமுக்குள்ள பிறந்த ஜனங்கள் தான். நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்கிற நாளிலே சாகவே சாக கிடக்குறாங்க. சாபத்தில், பாவத்தில், மரணத்தில், தரித்திரத்தில், பாதாளத்துக்கு நேராக இருக்கிறாங்க. இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவன். பிதாகுமார் பரிசுத்தாவிக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்க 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 அசுத்தாய் துரத்த பரிசுத்தாய் வர தேவதூதர்களை பணிவிடை செய்ய அப்போ இடைவிடாமல் கிறிஸ்து இயேசுக்குள்ளே அவங்க வைத்திருக்கும் போது இந்த உலகத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டு நித்திய ஜீவனை பரலோக ராஜ்யத்தை இந்த பூமியில் பரலோகத்தை பெற்றுக் கொண்டாங்க. பரிசுத்தாவே, இந்த அருமையான காலை வேளையில் எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தையை நன்றி செலுத்துகிறோம். பயப்படாத, கலங்காத, இனி நான் இல்லை, இயேசுவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். பவுலு கொரிந்தியர், தெசலோனிக்கேயர், கலாத்தியர், ரோமாபுரி பட்டணம், கலாத்தியர் பட்டணம், எபேசு பட்டணத்தில் அவர் ஆதாமுக்குள் பிறந்தவர்களை கிறிஸ்துக்குள் கொண்டு வரான். கிறிஸ்துக்குள், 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 கிறிஸ்துக்குள் சொல்லி திரளான ஜனங்களை ரட்சிக்குள்ள ஒரு மாபெரும் எழுப்பில் கொண்டு வந்தான். சவுல் பவுலா மாறுறான். பாவிகளை பிரதான பாவிகள் எல்லாரும் துன்பப்படுத்தின்னு கிறிஸ்துவுகளை அடிச்சு நொறுக்கின்னு இருந்தான். ஆதாமுக்குள் இருக்கிறவன் திடீர்னு கொண்டு நடிச்சுன்னு தான் இருப்பான். கிறிஸ்துக்குள்ள வந்து கிறிஸ்துவ தேவ நீதி உயிர்த்தல கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு கொடுக்க கொடுக்க அசுத்தாவில துரத்த பசுத்தாவில தேவதூதர்களாக பணிவிடை செய்ய அவன் உலகத்துக்கு ஒளி, பூமிக்கு உப்பு, சமுத்து குடும்பத்துக்கு பட்டு தேச ஒளியும் உப்புமா இருப்பான். அப்போ இயேசு கிறிஸ்து என்னை தெரிந்து கொண்டார். கல்வாரி சிலுவையில வந்து எனக்காய் ஜீவ ரத்தம், ஜீவ இயேசு ரத்தம் சகல பாவத்தை நீக்கி சுத்திகரிக்கும். என் பாவம் தேவனையும் முழு உலகத்தையும் பாதி ஆதாமின் சிந்தை மரணம். அந்த மரணத்துக்கு உயிர்த்தெழுந்து ஜீவன் கொடுத்துருக்காரு. என் பேர் சொல்லி பிதாகுமார் பரிசுத்தாவி கொடுத்துருக்கிறாரு. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு பாவத்தை இந்த மரணத்திலிருந்து ரத்தத்தை பாதாளத்தை விடுதலையாகி இருக்கிறார். கிறிஸ்து எனக்குள்ளே அந்த கிறிஸ்துவ தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு இடைவிடாமல் கொடுக்க ம் எங்கள் ஜெபங்களில் இடைவிடாமல் உங்களை குறித்து விண்ணப்பம் பண்ணி உங்கள் எல்லாருக்கும் எப்பொழுது தேவனை ஸ்தோத்தரிக்கிறோம். பரிசுத்தாவியான இந்த சத்தியத்தை கேட்டு ஒவ்வொரு ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்க. உலகத்தில் எட்நூத்தி பதினாறு கோடி ஜனங்களை தெரிந்து கொள்ளும்படி இயேசு ஜீவன் பரிவு ஜீவன் எட்நூத்தி பதினாறு கோடி பேருக்கு தேவன் தனக்கு ஆதாம் அசுத்தாய் சுத்தி பசுத்தாய் கிராமங்களை பட்டத்தை அலையிலேயே கட்டு பசுத்தாய் கட்ட வைக்கிறாங்க தாவே. இயேசு கிராமங்களை பட்டங்களை தேதி ஆதாமுக்குள் பிறந்த கிறிஸ்துக்குள் கொண்டு ஒரு இயேசு ஜீவசாரி ஜீவரத்தம். இயேசு நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஆதாமுக்குள் பிறந்த பிசாசு ராஜ்யத்திற்கெல்லாம் இயேசு கிறிஸ்து ஜீவசாரி ஜீவரத்த தேவன் தனக்கு ஆதாம் முழு அசுத்தாய் சுத்தி பசுத்தாய் இருக்கு. கிராமங்களை பட்டண தேசம் சோழவரம் வேலூர் பட்டணம் வடாக்கர் தமிழ்நாடு இந்திய தேசம் ஆசியா உலகம் முழுவதும் இயேசு கிறிஸ்து என்ற வாக்குத்தத்தத்தை அவன் இலக்கத்துக்கு தக்க எட்நூத்தி பதினாறு கோடிக்கு அதிகமான மக்கள் தொகை இருக்கிறாங்களாம் உலகம் ஃபுல்லாக.
தேவி நீதி சுவைத்தர தேவன் தனக்கு ஆதம் வந்து முழுத்துக்கு அசுத்தாய் தத்தி பசுத்தாயிருக்கு கிராமங்கள் பட்டண தேசம் அலையிலேயே பசுத்தாயிருக்கு பசுத்தாய்க்கு விடுதலை பாவத்துக்கு சாபத்துக்கு மருந்து பாதத்துக்கு விடுதலாக்கி கிறிஸ்து இயேசுக்குள்ள எல்லா ஜனங்களும் நிலைநிறுத்தும்படி நீரே திராட்சை உலகத்தை எடுத்து பண்ணால் கூட அதிகமான ஜனங்களை கிறிஸ்து இயேசுக்குள்ள நிலைநிறுத்துகிறதாக விசுவாசத்தை துரத்து தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட்டது. தேவதோட பணிவிடை செய்திருக்கிறதாக நீர் அப்படியே செயற்கை நினைச்சிருக்கிறோம். இயேசு நாமத்தில் எல்லா ஜனங்களும் இருக்கும் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் துளசிராமன் தாமஸ், பரிபூர்ண ஜீவன் சபை, சோழவரம் பகுதியில் எங்கள் சபை நடக்குது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக இந்த செய்தி ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ்ன்னு சர்ச் பண்ணுங்கள். யூடியூப்பில் போங்க, ஏஎல்சி வெள்ளூர்னு சர்ச் பண்ணுங்கள். அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஒரு சேனல் எஃப்ஜிசி வெள்ளூர் ஒரு சேனல் இருக்குது. ஒரு சேனல் துளசிராம் தாமஸ் ஒரு இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்து ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இதை நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டே தீரும். இன்னும் ஏராளமான செய்தி இருக்குங்க. என்னுடைய செய்தியை கேட்டால் உங்களால் ஊழியம் செய்யாமல் இருக்கும். ஆதாமுக்குள்ள பிறந்தவங்க எங்கே போனாலும் பிசாசால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. அவங்கள தேவனுக்குள் தெரிந்து கொள்ளப்பட்ட கிறிஸ்து இயேசுக்குள்ளே கொண்டு வரணும். அந்த கிறிஸ்துவை அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு ஆதாம் முழுத்து பிசாசுகளை தூத்து பசுத்தாக இருக்கி தேவதூர் பணிவிடை அவனை காப்பாற்றி பாவத்துக்கு சாபத்துக்கு மரத்துக்கு பாதகம் தப்பி வைத்து அவனை வாழ்நாள் கிறிஸ்து இயேசு நிலைத்திருக்கும் போது அவன் பிசாசால் தேவனுடைய ராஜ்யத்திற்கு கொண்டு வரலாம். என் செய்தி கேட்டால் உங்களால் நல்லா ஊழியம் செய்யலாம். அதனால் என் சேனலை மிஸ் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு சேனல் எஃப்ஜிசி வெள்ளூர்னு ஒரு சேனல், இன்னொரு துளசிராம் தாமஸ்னு ஒரு சேனல் இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, கேளுங்க. கடைசி நாள் லேபிள் தேவன் நிச்சயமாக உங்கள் வல்லமையாக பயன்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தி இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியிலே பதிவு செய்யப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதி. இந்த செய்தியை உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்து ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இதை நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டே தீர்வீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.